வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நீதி போதனை கதைகள், அதாவது மாரல் ஸ்டோரிஸ், குழந்தைகளுக்கான நீதி போதனை கதைகள். இதை பார்த்துட்டு உங்கள் குழந்தைகளையும் இதை பார்க்க சொல்லுங்கள். இதனால் பயன் இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நான் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும், அதனால தான். Thank you. நாம் இப்போ கதைக்கு போகலாம். குழந்தைகளுக்கும் இதை காட்டுங்க. ஒரு பெரிய நதி இருந்தது. அந்த நதினாக்க ரிவர். அந்த ரிவரு நம்ம கூவம், சாரி கூவமாக விட்டுலாம், காவேரி நதி மாதிரி. காவேரி நதி எவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்கறதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த காவேரி நதிக்கு பக்கத்தில் ஒரு படித்துறை. படித்துறைனாக்க இந்த படிக்கட் படிக்கட்டாக இருக்கும், அது இறங்கி போய் குளிப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய டேஸ்டியான நாவல் மரம். நாவல் மரம்னா என்னன்னு தெரியுமா? நாவல் பழம்னா, அந்த நாவல் பழம்ன்றது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உதரெல்லாம் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி ப்ளூ கலரில் ஆகிடும். அதெல்லாம் சின்ன வயசில் நீங்கள்லாம் சாப்பிட்ருப்பீங்க. நல்லா டேஸ்டியான பழம், சுகருக்கு ரொம்ப நல்லது அது ஆக்சுவலாக. இந்த மாதிரி பயன்கள் இருக்கக்கூடிய நாவல் பழம். அந்த நாவல் மரத்தில் ஒரு குரங்கு இது பண்ணுது, தங்குது, அதாவது வீடு மாதிரி. அங்கே வந்து அந்த நாவல் பழங்களை சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட்டுக்காக அங்கேயே தான் அது இருக்குது. அப்படி இருக்கும்போது காவேரி நதியில் ஒரு முதலை வருது. முதல்ல வந்து அந்த குரங்கை பார்த்து, ஏ நீ மட்டும் சாப்பிட்றியா, எனக்கும் கொஞ்சம் கொடு, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே இதுவும் என்ன பண்ணுச்சு, நாவல் பழங்களை எடுத்து எடுத்து அதுக்கும் போடும். அதை சாப்பிட்டுட்டு அது நல்லா என்ஜாய் பண்ணு. ஏன்னா நல்லா டேஸ்ட் ஆச்சு, அதனால் நல்லா என்ஜாய் பண்ணிச்சு. என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சு, நம்மளுடைய முதல்ல தோழன் இருக்கான் இல்லையா, அவன் கேட்குறான், ஐயோ நான் மட்டும் சாப்பிட்டா பத்தாது, என் பொண்டாட்டியும் கொஞ்சமாவது, அதான் என் ஒய்ஃபும் கொஞ்சமாவது சாப்பிட்டாக்க அவளுக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு போகும்போது நீ கொடுத்தனா நான் கொண்டு போய் கொடுப்பேன், அவள் சாப்பிட்டு பார்க்கட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுது. உடனே என்ன பண்ணுது குரங்கு, தான் கொஞ்சம் நாவல் பழங்களை நல்லா நிறைய எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு அதுக்கிட்ட கொடுத்து அனுப்புது. அந்த முதல்ல என்ன பண்ணுது, நேராக போய் ஒய்ஃப்கிட்ட இதை கொடுத்த பிற்பாடு அதனுடைய ஒய்ஃப், முதலையினுடைய ஒய்ஃப் அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட், அதுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. உடனே அது என்ன பண்ணிச்சு, ஏன்பா இந்த நாவல் பழமே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, இவ்வளோ நாள் சாப்பிட்ட குரங்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் நீ என்ன பண்ணுற, நாளைக்கு குரங்கை இங்கே கூட்டிகிட்டு வர, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்னா நாம் குரங்கு பிரியாணி பண்ணி சாப்பிட்றலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னுச்சு. உடனே என்ன பண்ணுச்சு இந்த முதல்ல பொண்டாட்டி சொல்லத்தான் மீற முடியாத, மீறினா என்ன நடக்கும், அடியில் விழுகும். அதனால் சரி நான் போய் கூட்டிகிட்டு வரேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் போகும்போது, நண்பா உன்னை என் ஒய்ஃப் பார்க்கணுன்னு சொன்னா ஒரு thanks சொல்லணும் இந்த நாவல் பழத்துக்கு, வரியா அப்படின்னு கூப்பிட்டுச்சு. உடனே அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, அப்பாவியா யதார்த்தமாக இதோட கிளம்பிடுச்சு. அந்த முதுகில் உட்காந்துக்கிட்டு ட்ராவல் பண்ணும்போது நடு ஆற்றுல என்ன சொல்லுது, முதல்ல உன்னை எதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு தெரியுமா, இந்த மாதிரி என் ஒய்ஃப்க்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால் உன்னை அடித்து பிரியாணி வச்சா குரங்கு பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் உன்னை கடை இப்போ கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி உளறிடுச்சு. அதில் யோசித்து பார்த்த குரங்கு புத்திசாலித்தனமாக என்ன பண்ணுச்சு, ஐயோ இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் எப்படி எஸ்கேப் ஆகிறதுன்னு யோசிச்சுட்டு, இங்கே பாரு நண்பா, நான் வர்ற அவசரத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டேன், என் குடல் அதான் போட்டி லிவரு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன், ஹார்ட்டு கிட்னி எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டு வரேன். ரெண்டாவது என்னன்னு கேட்டேன்னா வெறும் தோலும் வெறும் எலும்பும் தான் இருக்குது, இது உங்களுக்கு ஒத்து வராது, அதனால் அதெல்லாம் எடுத்து செட் பண்ணிட்டு வரேன், அதோடு சேர்த்து சாப்பிட்டா தான் உங்களுக்கு நல்லா இருக்கும், திருப்தியாக இருக்கும்னு சொல்லிச்சு. உடனே இந்த முட்டாள் முதல்ல என்ன பண்ணுச்சு, சரி நான் திரும்பி உன்னை அங்கேயே கூட்டிகிட்டு போகிறேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு வா, நான் போய் என் ஒய்ஃபை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. நம்ம குரங்கும் அந்த கரைக்கு வந்து அதனுடைய மரத்தில் ஏறினவுடனே சொல்லிச்சு, போடா முட்டாள் முதலையே, உன்னோட நான் வந்திருந்தா என்ன கறி பிரியாணி ஆக்கியிருப்பீங்க, எவனாவது எடுத்து வச்சுட்டு வருவானா, உனக்கு புத்தியே இல்லையா, போடா போய் உன் பொண்டாட்டியோட போய் இன்றைக்கி பழைய சோறு தின்றான்னு சொல்லி துரத்தி விட்டுடுச்சு. உடனே என்ன பண்ணிச்சு, ரொம்ப வருத்தமாக நம்மளுடைய முட்டாள் முதல்ல பொண்டாட்டிக்கிட்ட போய், இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சுமா, அவன் வரமாட்டேன்ட்டான், நான் போடா முட்டா புருஷனே அப்படின்னு சொல்லி எல்லா பொண்டாட்டிங்க தின்றப்ப அதை நாலு திட்டு திட்டி வால்லையே போட்டு நாலு சாத்து சாத்தி, போடாடே நீ எதுக்கும் லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுடுச்சு. அதனால் இந்த கதை உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா என்ன பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. நிச்சயமாக நீங்கள் எனக்காக இதை செய்வீங்கன்ற நம்பிக்கையோடு உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.